யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போது நம்ம பார்க்க இருக்க பதிவு பாவை நோன்பு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துருப்பீங்க, அதில் மார்கழி மாதத்தோட ஒரு சின்ன குறிப்பாக கொடுத்துருப்பேன். அதுலேருந்து வர பாவை நோன்பு, அந்த பாவை நோன்பை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பாவை நோன்பு வந்து ஒரு சின்ன சிறிய பதிவாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். ஸ்ரீமன் நாராயணனின் கேசவா என்பது மாதங்களுக்கு மணிமகுடமான மார்கழியாக விளங்குகிறது. ஸ்ரீமன் நாராயணனின் கேசவா என்பது, அதாவது அவரோட நாமத்தில், ஸ்ரீமன் நாராயணனோட நாமத்தில் கேசவான்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கேசவா என்பது மாதங்களுக்கு மணிமகுடமான மார்கழியாக விளங்குகிறது. மாதங்களுக்கு மணிமகுடமான மார்கழியாக விளங்குகிறது. ஸோ மார்கழி மாதத்தில் பெண்கள் இருக்கும் விரதங்களில் முக்கியமான ஒரு மார்கழி நோன்பாகும். இது பாவை நோன்பு என்றும் அழைக்கப்படுகின்றன. பாவை நோன்பு காலத்தில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி மற்றும் ஆழ்வார்கள் பசுரங்களை பாடி மகிழ்ந்து விரதத்தை கடைபிடிப்பார்கள். அதை அதே போல் நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பதிவை எடுத்து நான் சொல்கிறேன். இந்த நோன்பு கல்யாணம் ஆகாத பெண்கள் இருந்து வந்தால் நிச்சயம் திருமணம் கைகூடும். ஏற்பட்ட திருமண தடை நீங்கும். அதேபோல் தன் மனதிற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை துணை அமையும். கல்யாணம் ஆனவங்க இருந்தால் அவர்களுடைய மாங்கல்ய பாக்கியம் கூடும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். ஆனால் இது ஃபஸ்ட்டு வந்து திருமணம் ஆகாத கன்னியா பெண்களுக்கான ஒரு விரதம். ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இருந்து இந்த மாதிரி வந்து ஆழ்வார்களின் பசுரங்கள், திருப்பாவை, இந்த மாதிரி நாச்சியாரோட திருமொழி, இதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும் இந்த மாதத்தில். இதெல்லாம் நம்ம படித்தோன்னாலே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் இந்த மாதத்தில் கன்னியா பெண்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக, அதையும் நான் சொல்லிடுறேன். நெய் பால் உண்ணாமல் இருந்து விரதம் கடைபிடிக்க வேண்டும். கன்னி பெண்கள் நெய் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட நெய் இதெல்லாம் வந்து உண்ணக்கூடாது. உண்ணாமல் இந்த விரதம் இருந்து கொண்டு வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஏற்றாற்போல் மன வாழ்க்கை அமையும்.
நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இந்த பாவை நோன்பை இருந்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். அதே போல் இதை ஒன்று சொல்ல மறந்துட்டு அதையும் சொல்லிடுறேன். இந்த பாவை நோம்புன்றது இந்த மார்கழி 1லேருந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே இந்த நோன்பு இருக்கணும். இதுக்கான குறிப்பிட்ட டேட்டுன்னு கிடையாது. இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நோன்பு இந்த பாவை நோன்பு. இந்த ஒரு மாதம் இந்த நோன்பை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நம்பிக்கையோடு இருந்து கொண்டு வந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி.
दण्डनायकस्य दण्डपापनाशनं प्रचण्ड क्रान्ति शान्ति।